மஇகாவின் பொங்கல் வைபவம், 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. 40ஆம் ஆண்டு மாணிக்க விழாவை கொண்டாடிய கோலக்கிளான் இந்து இளைஞர் இயக்கம். 150 மாணவர்களுக்கு சீருடைகள் வாங்க பற்றுச்சீட்டு லெஜெண்டரி ரைடர்ஸ் கிளப் வழங்கியது. சிலாங்கூரில் சுங்கை காபூல் ஆற்று நீர் இளஞ்சிவப்பாக மாறிய மர்மம். வரலாற்றில் முதல் முறையாக கைதானார் தென்கொரிய அதிபர். மஇகா தலைமையக பணியாளர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பொங்கல் வைக்கும் வைபவம் நேற்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. தேசிய தலைவர் தான்ஸ்ரீ SA Vigneswaran கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன், தேசிய உதவி தலைவர்களான டத்தோ முருகையா, தான்ஸ்ரீ ராமசாமி, தேசிய பொருளாளர் டத்தோ சிவகுமார் நடராஜா, மஇகா தேசிய இளைஞர் பிரிவு தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன், தேசிய மகளிர் பிரிவு தலைவி சரஸ்வதி, மத்திய செயலவை உறுப்பினர்கள், தொகுதி தலைவர்கள் மற்றும் மஇகா தலைவர்களும் இதில் கலந்து கொண்டு பொங்கல் பானையில் பால் ஊற்றி பொங்கல் வைத்தனர். மஇகா தலைமைத்துவம், இளைஞர் மற்றும் மகளிர் பிரிவு மற்றும் மஇகா தலைமையக பணியாளர்கள் என 3 பிரிவினரையும் பிரதிநிதிக்கும் வகையில் 3 பானைகளில் பொங்கல் வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தனது பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதோடு இந்திய சமூகம், கல்வி, பொருளாதாரம் உட்பட அவர்களது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு மஇகா தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்தார். கட்சி மேற்கொள்ளும் அனைத்து திட்டங்களும் வெற்றி பெறுவதற்கு இந்திய சமூகம் மற்றும் மஇகா உறுப்பினர்களின் ஒற்றுமையும் ஆதரவும் மிகவும் முக்கியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் மஇகாவின் புதிய தலைமையகம், வர்த்தக மையங்களை உட்படுத்திய 3 கோபுரங்களை கட்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டத்தை வெற்றிகரமாக அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் கட்சி தீவிர முனைப்பு காட்டி வருகிறது. இந்த நடவடிக்கை ஒரு புறம் இருந்தாலும் இந்திய சமூகத்திற்கான உரிமைகள் மற்றும் அவர்களுக்கான சேவைகள் வழங்குவதில் மஇகா தொடர்ந்து தீவிர கவனம் செலுத்தி வரும் என்றும் விக்னேஸ்வரன் உறுதியளித்தார். கோலக்கிள்ளான் இந்து இளைஞர் இயக்கம் தனது 40வது நிறைவாண்டை அண்மையில் மாணிக்க விழாவாக கோலாகலமாக கொண்டாடியது. ஜனவரி 11ஆம் தேதி பண்டமரான் சீனப்பள்ளி மண்டபத்தில் நடைபெற்ற அந்நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். வரவேற்புரையாற்றிய இயக்கத்தின் தலைவர் பூவரசன் சிதம்பரநாதன், இந்த 40 ஆண்டுகளில் சமூக நலன் கருதி கோலக்கிள்ளான் இந்து இளைஞர் இயக்கம் பல்வேறு சமூக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். 14 தலைவர்களின் தலைமைத்துவத்தின் கீழ் தமிழர் கலை, கலாச்சாரம், பண்பாடு மற்றும் கல்வி மேம்பாடு சார்ந்த பல நடவடிக்கைகளை திறம்பட நடத்தியும் வருகிறது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ராமச்சந்திரன் அப்பண்ணன் இயக்கத்தின் 40 ஆண்டுகால சேவையைக் கண்டு பெருமைப்படுவதாக கூறினார்.
இயக்கத்தின் தொடர் நடவடிக்கைகளுக்கு நிதி சேர்க்கும் வண்ணம் நிதி திரட்டும் விருந்தோம்பலாகவும் நடைபெற்ற இந்த மாணிக்க விழாவுக்கு தேசிய நீர் சேவை ஆணையத்தின் தலைவர் சார்ல்ஸ் சத்யாகோவும் சிறப்பு வருகை புரிந்தார். தேசிய நிலையிலும் கோலக்கினாலிலும் செயல்பட்டு வரும் பல இயக்கங்களின் தலைவர்களும் நிகழ்வில் பங்கேற்றனர். சிறப்பம்சமாக மாணிக்க விழாவை ஒட்டி மாணிக்க மலரும் வெளியீடு கண்டது. இயக்கத்தின் முன்னாள் தலைவர்களும் மூத்த உறுப்பினர்களும் சிறப்பிக்கப்பட்டனர்.
மலேசியாவில் வாழும் அனைத்து இந்தியர்களுக்கும் என்ரிகோஸின் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். உங்கள் தினசரி வாழ்க்கையை என்ரிகோஸோடு கொண்டாடுங்கள். பொங்கும் மங்களம் எங்கும் தங்கட்டும்.
பல்வேறு சமூக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் லெஜெண்டரி ரைடர் கிளப் சிலாங்கூரில் உள்ள வசதி குறைந்த குடும்பங்களைச் சேர்ந்த 150 பள்ளி மாணவர்களுக்கு காலணிகள், பள்ளி சீருடைகள் மற்றும் பள்ளி உபகரண பொருட்களை வாங்குவதற்கு 150 ரிங்கேட்டிற்கான பற்று சீட்டு வழங்கியது. பள்ளி புதிய கல்வி ஆண்டு விரைவில் தொடங்கவிருப்பதால் முன்கூட்டியே இந்த பற்று சீட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று கோலஸ்ராங்கூரில் உள்ள ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் நடைபெற்ற பொங்கல் வைக்கும் நிகழ்வில் வழங்கப்பட்டது. முதல் கட்டமாக சுமார் 40 பிள்ளைகளுக்கு இந்த பற்றுச்சீட்டு வழங்கப்பட்டதாக லெஜெண்டரி ரைடர்ஸ் கிளப்பின் தலைவர் மகேந்திரமணி தெரிவித்தார். குறைந்த வருமானம் பெறும் பிள்ளைகளின் கல்வி செலவுக்கான சிரமத்தை குறைப்பதற்கு இந்த உதவி பெரும் துணையாக இருக்கும் எனவும், மற்றொரு சமூக நல உதவி திட்டமாகவே புத்தாண்டில் அதுவும் பொங்கல் தினத்தில் மாணவர்கள் பயனடையும் நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதாக அவர் கூறினார். உயர் ரக சிசி மோட்டார் சைக்கிளை கொண்டு லெஜெண்டரி ரைடர்ஸ் கிளப் ஒரு பொழுதுபோக்கு அமைப்பாக இருந்தாலும் நமது இந்திய சமுதாயத்திற்கு தேவைப்படும் உதவிகளை செய்து வருவதில் தயக்கம் காட்டியதில்லை. அந்த வகையில் அடுத்தடுத்த ஏற்பாடு செய்யும் நிகழ்ச்சியில் சிலாங்கூர் மாநிலத்தில் எஞ்சியுள்ள மாணவர்களுக்கு பற்றுச்சீட்டு உதவி வழங்கப்படும் என மகேந்திரமணி கூறினார். சுங்கை காபுல் ஆற்றில் 500 மீட்டர் நீளத்துக்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் நீரோட்டம் கண்டறியப்பட்டதை அடுத்து லுவாஸ் எனப்படும் சிலாங்கூர் நீர் மேலாண்மை வாரியம் மஞ்சள் நிற எச்சரிக்கை முறையை முடுக்கிவிட்டுள்ளது. நேற்று மாலை 6:40 மணியளவில் மேற்கொள்ளப்பட்ட வழக்கமான ரோந்து பணியின் போது அந்த இளஞ்சிவப்பு நிறத்திலான நீர் கண்டறியப்பட்டது. நீர்வள தூய்மை கேட்டை உடனடியாக தடுக்கும் அவசர நடவடிக்கையாக அந்த மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மாசடைந்த நீர் சிமஞ்சி ஆற்றின் நீர் சுத்திகரிப்பு ஆலையை பாதிக்கலாம் என்பதால் அம்முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவசியமாவதாக லுவாஸ் கூறியது.
பெரனாங் தொழிற்பேட்டையில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் இருந்து அந்த மாசடைந்த நீர் வெளியேறியது கண்டறியப்பட்டது. இதையடுத்து நீர் வெளியேற்றத்தை உடனடியாக நிறுத்துவதோடு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் துப்புரவு பணிகளை மேற்கொள்ளுமாறும் அத்தொழிற்சாலை உத்தரவிடப்பட்டது. மலேசிய ரசாயனத்துறையின் பரிசோதனைகளுக்காக மாசடைந்த நீர் மாதிரியும் எடுக்கப்பட்டுள்ளதாக லுவாஸ் கூறியது.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது 012-5522845 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
ராணுவ சட்டம் தொடர்பில் தேச துரோக குற்றச்சாட்டை எதிர்நோக்கிய தென் கொரிய அதிபர் யோன் சோக் யோல் ஒரு வழியாக கைதாகியுள்ளார். கடும் போலீஸ் பாதுகாப்புடன் அவர் அதிபர் மாளிகையில் இருந்து ஊழல் விசாரணை அலுவலகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். போகும்போது வெளியிட்ட அறிக்கையில் வன்முறை சம்பவங்களை தவிர்க்க விசாரணைக்கு தாம் சரணடைய முடிவு செய்ததாக யோன் கூறினார். விசாரணை அதிகாரிகளும் போலீசாரும் அதிபர் மாளிகைக்குள் அத்துமீறி பாதுகாப்பு அதிகாரிகளுடன் கை கலந்துள்ளனர். எனவே யாரும் ரத்தம் சிந்துவதை தவிர்க்க நான் சரணடைந்தேன் என்றார் அவர். இன்று காலை யோனை கைது செய்ய 3000 போலீஸ்காரர்கள் புடைசூழ விசாரணை அதிகாரிகள் அதிபர் மாளிகை சென்றனர். எனினும் முதன்மை நுழைவாயிலிலேயே அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டனர். அதிபர் மாளிகை பாதுகாவலர்களை மீறிச் செல்ல அவர்கள் முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு சிறிய கைகலப்பு ஏற்பட்டது. அதிபர் யோனை கைது செய்ய ஜனவரி 3ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட முதல் முயற்சி விசாரணை அதிகாரிகளுக்கும் அதிபர் மாளிகையின் பாதுகாப்பு படையினருக்கும் மணிக்கணக்கில் நடந்த வாக்குவாதத்தால் தோல்வியில் முடிந்தது. ராணுவ சட்டங்களை அமல்படுத்த முயன்ற தோல்வி கண்ட பிறகு யோன் மீது அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் தேச துரோக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அதன் விசாரணைகளுக்கு வருமாறு 3 முறை அழைப்பாணைகள் அனுப்பப்பட்டும் அவர் கண்டு கொள்ளாததால் கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டது.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival 24 ஜனவரியிலிருந்து 2 பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.